ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் யார் யாருக்கு எந்த தேதி வரை விடுமுறை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் காலாண்டு விடுமுறை தேர்வுகளானது இந்த செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டு 26ஆம் தேதியுடன் நிறைவடைய இருக்கிறது. 27ஆம் தேதியிலிருந்து காலாண்டு தேர்வு விடுமுறையானது தொடங்குகிறது. இந்த விடுமுறையானது அனைத்து அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் அனைவருக்குமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 27ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 6ஆம் தேதி வரை பள்ளிகள் விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் பள்ளி மாணவர்களுக்கு செப்டம்பர் 27ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதியே விடுமுறையானது முடியும் என அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கல்வியாண்டுக்கு வேலை நாட்களானது 220 நாட்கள் என அறிவிக்கப்பட்டு பின்பு அது 210 நாட்களாக திருத்தப்பட்டது. இந்த 10 நாட்கள் பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு வளர்ப்பு பயிற்சிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
திறன்.